விநாயகர் முருகப்பெருமானுக்கு உதவி பண்றார். எங்க அப்படின்னா வள்ளியை திருமணம் செய்வதற்கு உதவி பண்றார். இதை யாரு சொல்றா அப்படின்னா கச்சியப்பர் கந்தபுராணத்துல சொல்றார், அருணகிரிநாதர் திருப்புகழ்ல பாடுறார். முருகன் அண்ணன் விநாயகர் கிட்ட வந்து சொன்னா, வள்ளியை எனக்கு பிடிச்சிருக்கு, திருமணம் பண்ணணும், நான் போய் வயோதிகர் வேடத்துல பேசுறேன், திருவிளையாடல் நிகழ்த்துறேன், உன் உதவி தேவை. விநாயகர் சொன்னார், நீ போ நான் பாத்துக்கிறேன். முருகன் வயோதிகர் வேஷத்துல வள்ளி கிட்ட வந்து கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேக்குறார். வள்ளி கேட்டா, நான் யாரு நீ யாரு, என் வயசு என்ன உன் வயசு என்ன, பித்தனா அப்படின்னு கேக்குறா. அவங்க அப்பாவும் அந்த பட்டம் வாங்கியிருக்கிறாருன்னு. சிவபெருமானும் பித்தன்ற பட்டம் வாங்கினார் சுந்தரர் கிட்ட, பையனும் வள்ளி கிட்ட அந்த பட்டத்தை வாங்கியாச்சு. இப்போ விநாயக பெருமான் அவர் ஏற்கனவே யானை முகத்தோட தான் இருக்கிறார், யானையா வரார். யானை பக்கத்துல வந்தோடனே வள்ளி பயந்து என்ன பண்றா, என்னை காப்பாத்துங்கன்றா. முருகன் சொன்னார், என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லு, நான் உன்னைய காப்பாத்துறேன், சத்தியம் பண்ணி கொடு. வள்ளி தயங்குனா, என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சத்தியம் பண்ணி கொடு. இப்ப வள்ளி சொன்னா கல்யாணம் பண்ணிக்கிறேன். இப்ப முருகன் சொன்னாரு, அண்ணே நீ கிளம்பு. விநாயகர் தயங்குறார், நீ கிளம்புனே. விநாயகர் இந்த பக்கமா வந்துட்டு தும்பிக்கையால தலையில அடிச்சுக்கிட்டாராம். என் தம்பிக்கு விவரமே பத்தல, ஏமாந்துட்டான். அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு தான் சத்தியம் பண்ணுச்சு, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சத்தியம் பண்ணல. இப்ப திரும்ப என்ன கூப்பிடுவான், நான் போகணும்னு விநாயகர் தயாரா இருந்தாராம். முருகன் எப்ப கல்யாணத்தை வச்சுக்கலாம், யாருக்கு? நமக்கு தான். நான் என்ன சொன்னேன், கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு தானே சொன்னேன், உன்னையவா சொன்னேன். உடனே முருகன் அண்ணே அப்படின்னு கூப்பிட்டேன்னு தெரியும்டா தம்பின்னு ஓடி வந்தாராம் விநாயகர். இதை கச்சியப்பர் எழுதுறார், அருணகிரிநாதரும் எழுதுறார். கைத்தல நிறைகனி அப்பமோடு அவள் பொறி கப்பிய கரிமுக நடி பேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உரைபவ கற்பகம் எனவினை கடிதேகும் மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொரு திரள் புய மத யானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவில் மலர்கொடு மரவேனே முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரைரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா அத்துயரது கொடு சுப்புர மணிபடு அப்புன மதனடை இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணம் மனம் அருள் பெருமாளே என்று பாடுகிறார். முருகப்பெருமான் வள்ளியை மனம் புரிவதற்கு துணையாக இருந்தவர் விநாயக பெருமான். நம்ம எல்லாருக்கும் ஏதாவது மோசமான தலையெழுத்து இருந்ததுன்னா அதை மாற்றி தரக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான். அருணகிரியாரே சொல்ற, அருணகிரியாருக்கு விதிக்கப்பட்ட தலையெழுத்து என்னன்னா தற்கொலை பண்ணிக்கிட்டு இறந்து போகணும். அதற்காக திருவண்ணாமலை கோபுர உச்சியில் ஏறினவர் கீழே விழும்போது முருகானார், முருகன் தாங்கி பிடிச்சான். இன்னைக்கு வரைக்கும் அருணகிரிநாதருடைய பெருமைகளை நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். அதனாலதான் சொன்னார், செயல்பட்டு அழிந்தது செந்தூர் வயற்பொழி, தேங்கடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம், மாமயிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் அவன் கால்பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தேன். வாழ்க்கையில நாம தரித்திரத்துல இருக்கணும், வீட்டுக்காரர் சரியில்லாம இருக்கணும், மனைவி சரியில்லாம இருக்கணும், பிள்ளைங்க சரியில்லாம இருக்கணும், உடம்புல ஆரோக்கியம் இல்லாம இருக்கணும், நல்ல வேலை இல்லாம இருக்கணும்னு எது மோசமாக விதிக்கப்பட்டிருந்தாலும் அதை மாற்றித் தரக்கூடிய தெய்வம் யாருன்னா முருகப்பெருமான். அருணகிரியார் சொல்றார். இதுல என்ன சொல்றாருன்னா, பிரம்மனோட தலையெழுத்த மாத்த மாட்டானா முருகன். பிரம்மன் நமக்கெல்லாம் எழுதி ஒரு கையெழுத்து போட்டிருக்கானே, அந்த கையெழுத்தை அழிச்சிருவானா. சென்னையில வெள்ளம் வருமா டிசம்பர் மாசத்துல? நான் வெளியூர்ல பாக்குறதுதான். வெள்ளம் வரும்போதெல்லாம் லீவ் விடுவாங்களா ஸ்கூலுக்கு? இன்று பள்ளிகளுக்கு விடுமுறை அப்படின்னு யார் அறிவிப்பா? கலெக்டர் அறிவிப்பார். அறிக்கை மட்டும் இருந்துச்சுன்னா அது செல்லாது, கலெக்டர் கையெழுத்து இருந்தாதான் செல்லும். பிரம்மன் நமக்கெல்லாம் ஏதாவது மோசமான தலையெழுத்து எழுதி கையெழுத்து போட்டிருந்தா நாம முருகனை கும்பிடும் போது முருகன் அவன் கையெழுத்தை அழிச்சு அதை செல்லா காசாக்கிடுவானா. அதுதான் அருணகிரியார் சொல்றார். முருகனுக்கு எத்தனை காலு? 2 காலு. எத்தனை கை? 12 கை. 12 கை இருக்கிற முருகன் ஏன் 12 கால் வச்சுக்கல? வச்சுக்கிட்டா என்ன நடந்திருக்கும் நான் சொல்லவா? திருமணம் நடக்கணுமா முதல் காலுக்கு பரிகாரம், குழந்தை பிறக்கணுமா ரெண்டாவது காலுக்கு பரிகாரம், வேலை கிடைக்கணுமா மூணாவது காலுக்கு பரிகாரம். நிச்சயமா நம்ம ஆரம்பிச்சிருப்போம். ஒருத்தன் வேகமா ஓடி வந்து முதல் காலை பிடிச்சு முருகா எனக்கு குழந்தை வேணும் அப்படின்னா இது திருமணம் ஆகுறதுக்கு பிடிக்க வேண்டிய காலு, என்ன பண்றது, பரவாயில்ல அதுக்கு ஒரு பரிகாரம் பண்ணிடலாம்னு ஆரம்பிச்சிருப்போம். முருகன் பார்த்தான், அவன் அவன் கஷ்டத்துல சாமி கும்பிட வரான், 12 காலை வச்சு அவனை குழப்ப வேணாம், 2 காலை மட்டும் வச்சுக்குவோம், 2 காலை பிடிக்கிறவனுக்கு 12 கையால கொடுப்போம் என்று கரங்களை 12ஆக வைத்துக் கொண்டு காலை 2ஆக வைத்திருக்கிறார். இன்னொன்னு, முருகனுடைய கால் சின்ன காலாம், சிற்றடி, கை பெருசா இருக்கு. இதை யாரு சொல்றாருன்னா அருணகிரியார் சொல்றார். அருணகிரியாருக்கு யார் சொல்றா? முருகனே சொல்றான். முருகன் சொன்ன திருப்புகழ் இந்த திருப்புகழ், என் கை பெருசு கால் சின்னதுன்னு முருகனே சொல்றான் அருணகிரியார்ட்ட. பக்கரை விசித்திரமணி பொற்கலனை இட்ட நடை பற்றி என்னும் முக்கர துரகமும் நீவ பக்குவ மலர்த்தொடையும் அக்குவடு பட்டொழிய பட்டுருவ விட்டருள் கைவடி வேலும் திக்கது மதிக்கவரு குக்குடமும் ரச்சை தரு சிற்றடியும் பன்னிரு தோளும். என் கால் சின்னதா இருக்கு, கை பெருசா இருக்குன்றா முருகன். ஏன் தெரியுமா? குழந்தை வந்து புடிச்சுக்கலாம், நோயில உடம்பு சுருங்கி போனவங்க வந்து புடிச்சுக்கலாம், வயசுல முதுமையில தோல் சுருங்கினவங்க வந்து புடிச்சுக்கலாம்.
பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, மயில் காவடி, மச்ச காவடி, முருகன் காவடி.